இது வந்து மிளகா வத்த வறுத்த எண்ணெய் தான். பார்த்திங்கன்னா தேங்காய் சோறு செய்ய போகிறேன். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கடலை எண்ணெய் வந்து ஏற்கனவே மொ அது என்ன மோர் மிளகா வறுத்த எண்ணெய்ங்க, அதை சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து கடுகு சேர்த்துடலாங்க. கடுகு வெடிக்கவுங்க. அடுத்து சீரகம் சேர்த்துக்கலாங்க.
வீடியோ எடுக்கிறியா?
ம் இப்போ வந்து இருங்க.
என்ன போட்ட?
இப்போ வந்து கடுகு போட்டு கடுகு வெடிக்குதுங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து
தெரிக்குது அப்பா.
எட்டி போய்
என்ன? ஆஹா, என்ன என்ன இப்படி பழி வாங்குற நீங்க?
நீ எட்டி போ. ஆமாம், நான் பழி வந்து வாங்குறேன்.
இதுக்கு தான் பேச சொல்லி கூப்பிட்டியா நீ?
நான் ஒன்றும் கூப்பிடல போ.
ஆ ம் பாருங்களா,
ம் இப்போ வந்து வெடிச்சிருச்சிங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நீ எங்கேருந்து வந்த? நீ இப்போ சத்தமில்லாமல் சமைக்கலான்னு பார்த்தேன்.
ஆந்திராவிலேருந்து வந்தேன், ஆந்திராவிலேருந்து வந்தேன்.
இன்றைக்கி தேங்காய் சோறுங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க.
எப்படி சட்டியில் போட்டு செய்கிறதா?
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கூட கடலப்பருப்பு சேர்த்துடலாங்க. ஒரு கரண்டி எடை ம் கரண்டி இருங்க.
இந்த வணக்கிற கரண்டி வேண்டாமா? இதை நான் தாங்க வணக்கிறேன்,
அது கூட கருவேப்பிலைங்க.
அதுவும் நான் தான் வணக்கிறேன்.
இப்போ அது கூட பச்சை மிளகாங்க.
பீடு வச்சுக்கிறியா?
இப்போ அது கூட இஞ்சிங்க. எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வதக்கிட்டு இருக்காருங்க. அடுத்தபடியாக இந்த சீரகம் சேர்த்துக்கலாங்க.
இதுக்கு
அதையும் எங்கள் வீட்டுக்காரர் வதக்கிட்டு இருக்காருங்க.
இதுக்கு பேர் என்ன? கருவேப்பிலை சாதமா, தேங்காய் சாதமா, தேங்காய் சாதமா, வெங்காய சாதமா, மிளகா சாதமா?
தே தேங்காய் சாதங்க. பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து ஒரு மூடி எடுத்து தேங்காய் எல்லாம் கோயிலுக்கு போய் உடச்சிட்டு உடச்ச தேங்காய் நிறையா இருக்குங்க.
பாஸ் துருவனது நான் தான்.
இருங்க நான் சொல்கிறேன். தேங்காய் உடச்சிட்டு வந்தது தேங்காய் நிறையா இருக்குங்க. அதனால் என்ன செய்யறதுன்னு தெரில. அதனால் தேங்காய் சோறு செய்யலான்னு நான் சொன்னேன். தேங்காய் பருப்பி செய்யலான்னு சொன்னேன். அவருக்கு சுகர் இருக்கிறதுனால தேங்காய் பருப்பி செஞ்சோம்னாக்கா எல்லாத்தையும் தின்னுடுவார், சுகரை ஏற்றிடுவார்.
ஏய்
அதனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் தேங்காய் சோறு செய்கிறோம்.
சரி, இது அதே இதை காட்டு.
அப்புறம் வந்து இதேமாரி
வணக்கிறது எப்படி வணக்கிறேன்னு கஷ்டப்பட்டு வணக்கிறேன்ல.
தேங்காய் அதுமாரி கோயிலுக்கெல்லாம் உடச்சிட்டு வந்து மீதி இருந்துச்சுன்னா அதை வந்து கெட விடாமல் தேங்காய் கீறி காக்காய்க்கு போடுங்க. காக்காவாவது சாப்பிட்டு போகும். சரிங்களா? வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன். காக்காய்க்கு போடுவேன், இல்லைன்னா உப்பு தடவி.
உங்களுக்கு சுகர் இல்லைன்னா தேங்காய் பருப்பு செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் இருந்ததுன்னா தேங்காய் சோறு செஞ்சு சாப்பிடுங்க.
ம் சுகரு இல்லைன்னா தேங்காய் பருப்பு செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் இருந்ததுன்னா தேங்காயை உடச்சி காக்காய்க்கு போடுங்க. எப்படி?
சரி போடு. இது இது கறி,
இரு, நெய் ஊற்றணும். நெய் டப்பா எடுத்துட்டு போ.
இது வேற ஊற்றணுமா?
அம்மா அதை ஸ்பூனால் எடுத்து போடு. முந்திரி பருப்பு எடுத்துட்டு வா. முந்திரி முந்திரி பருப்பு எடுத்துட்டு வா. நெய் நெய் எடுத்துட்டு வா. இதெல்லாம் ஓரம் கட்டிடு. அப்படி நடுவால் ஊற்று. மணக்க மணக்க கொண்டா வரண்டி விட்றேன்.
போதுமா?
ஆ சூப்பர் சூப்பர். முந்திரி பருப்பு எடுத்துட்டு பார்க்கலாம்.
அது என்ன தடுமாறுது?
ஆ அது கவரில் இருக்கும் பாருங்க.
முந்திரி பருப்பு எங்கே வச்சிருக்க?
ஆ அப்படியே நடுவில் போட்டுருங்க.
முந்திரி பருப்பு உடச்சி போடலாமல்ல?
உடைக்கான அப்படியே முழுசு முழுசாக போடுங்க. அப்போ தான் எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சாறு போடுங்களேன்.
ஆ அஞ்சாறு போட்டேன்.
அப்படின்னா உடைக்கிறாரு பாருங்க. கஞ்ச பையன், சாரி கஞ்ச கஞ்ச புருஷன்.
ஆ போட்டேன்.
என்னங்க பண்ணுறீங்க?
ஆ
போடுங்கங்க. என்ன இவ்வளோண்ணா?
ஏன் உன்னி போடுமா?
போடு போடு. எவ்வளோ பாக்கெட்டு? இருபது ரூபா தானே? பத்து ரூபாய்க்கு அன்றைக்கி சாம்பார் வச்சு நம்ம தானே சாப்பிட போகிறோம்.
போட போடுறா.
போடு. ஆ முந்திரி பருப்பு மட்டும் போட மாட்டாருங்க அதிகமாக. நான் அது வந்து காஸ்ட்லி இல்லை, அது அது செவக்கட்டுங்க. ஓகே, தேங்காய்க்கு சொல்ல வந்தால் என்ன சொல்ல வந்தேனே தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காயை உப்பு தடவி வச்சதுங்க. அதனால் உப்பு சேர்க்க மாட்டேன். உப்பு தேங்காயிலே இருக்குது.
அது எதுங்க
நேற்று தான் தடவி வச்சேன், இன்றைக்கே நாங்கள் செய்கிறோங்க.
பருப்புலேயே உசுந்தது முந்திரி. அதனால முந்திரி ரேட்டு ஜாஸ்தி. முந்திரி அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவாக தான் சாப்பிடணும்.
முந்திரி ஆமாம், அதிகமாக சாப்பிட்டாலும் கொழுப்பு அதிகமாகிடும், கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும்.
போது இந்த மாதிரி பருப்பு கொடுக்காத.
இருங்க வதக்கட்டும். இப்போ தேங்காய் பூ எடுத்து கொட்டுங்க பார்க்கலாம். கொட்ட சொன்னால் அள்ளி போடுறாரு.
மணல் மணலாக உதிரி உதிரியாக வருது பார்த்தீங்களா? இதுதான் தேங்காய் பூ.
ம்
மணல் மணலாக உதிரி உதிரியாக வருது பார்த்தீங்களா? எங்கே காட்டு, நான் ஓட்டுறது காட்டவே இல்லை.
ம் காட்டுறேனே. இப்போ வந்து
என்ன வீடியோ கேமராமேன் சரியில்லைங்க. சாரி, கேமரா உமன் சரியில்லைங்க.
இப்போ வந்து சாப்பாடு வந்து எப்பவும் வடிக்கிற சாப்பாடு தான் வடிச்சிருக்கிறேன். பிரியாணி அரிசிலாம் நான் வடிக்கலை. பிரியாணி அரிசி இருக்குது, இருந்தாலும் அதை நான் வடிக்கலை. இன்றைக்கி வந்து சாப்பாட்டு அரிசியை தான் சோறு வடிச்சிருக்கோம். சூப்பராக ரெடி ஆகிட்டு.
அடி பிடிச்சிது, அடி பிடிச்சி போகுது.
ரொம்ப நேரம் வந்து கிண்டக்கூடாது.
ஆஃப் பண்ணி கட் பண்ணிக்கோ.
ஆஃப் பண்ணியாச்சு அடுப்பு. ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது. அவ்வளவுதாங்க. இது கூட வேணும்னா லெமன் ஜூஸு ஒரு சொட்டு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்கு.
இதான்
வேண்டான்னா அப்படியே விட்ருங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உப்புமா மாரி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க.
புரியுவா?
ஒரு சொட்டு, ரொம்ப இல்லை, டேஸ்ட்டுக்கு தான். கீழே குனிஞ்சு காட்டு, இப்படி காட்டினா தான் தெரியும்.
ஓ ஆ பாருங்க, லெமனு
ஆ நல்லா லெமனு தான். ரொம்ப அடி வாங்கியிருக்கு லெமனு. என்னது உளுந்துது?
விதையா இருக்கும். அது ஏன் அந்த விதையை எடுக்கலாமல்ல?
விதை இல்லை, மிளகா.
விதை தாண்டி வந்தது. ஆஹா,
அதுவும் நீ தான் கடிக்கணும் போ. இனிமேல் தொலாவ ஆரம்பிச்சிருவேன்.
ஐயோ, வந்த விதைய எடுக்காம என்ன ஆளு நீ?
அட அது தெரியாது போ. விதை இல்லை அது, அது விதை இல்லை போ.
ஒரு விதை வந்தது. இரு இரு, நான் அழகா விதை.
இந்த ஆளை வச்சுக்கிட்டு நான் ஆஃப் பண்ணி இந்த பக்கம் வந்துடுறியா?
சாப்பாடு வடிகட்டியாச்சு.
ஆ ரெடி ஆகிட்டு.
இப்போதாங்க எடுத்தேன், அதனால் திட்டுவா. ம்
அப்போ என்ன பண்ணப்ப ஆன் பண்ணல, உன்னை நம்பிக்கை ஃபோனை கொடுக்கவே முடியாது.
ம் சரி சரி சரி.
இவர் வீடியோவே எடுக்க மாட்டாருங்க. கேட்டால் கடைசியில் பார்த்தா வீடியோ ஓடி இருக்காது. அவ்வளோ இது மறதி. ஏன்னா சோத்தையே தான் பார்த்துக்கிட்டு இருப்பார். அங்கே எப்படி ஓடுது அப்படின்னா எப்படி எடுக்கிறோம் அப்படின்லாம் பார்க்க மாட்டார். இது வந்து கொஞ்சமாக எடுத்து நாங்கள் ரெண்டு பேருக்கு அளவாக சாப்பிட்டுக்குவோங்க. அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்குவோங்க. கிளறிக்கலாமா?
Colour colour.
இப்படி மேலே தூக்கி காட்டு. சூப்பராக இருக்குல்ல, பொல பொலன்னு.
ம்.
இதை பிரியாணி அரிசியில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
சோறு கம்மியாக போட்டுக்கிற மாதிரி இருக்கு.
போதும், இந்த ரொம்ப வேண்டாம், திகட்டும். இதில் ஆ
காரம் போட்டியா இல்லையா? உப்பு இருக்கான்னு லைட்டாக டேஸ்ட் பார்த்துக்கோ.
காரத்துக்கு தான் பச்சை மிளகா போட்டிருக்கனே.
அப்படியா? உப்பு இருக்கான்னு லைட்டாக டேஸ்ட் பார்த்து.
ஆ ரெண்டு உப்பெல்லாம் இருக்கும். தேங்காய் வந்து உப்பில் வச்ச தேங்காய் தானே, நல்லா உப்பு போடக்கூடாது.
ஓ.
சூப்பராக இருக்குதே. அப்படியே இது மாதிரி ஹீரு தண்ணியில் ஊற்றி சாமி கும்பிட்டுக்கலாம். கடவுளே. உப்பை சாப்பிட்டு பார்ப்போமா?
ம்
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக.
ம்.
ம் லைட்டாக உப்பு வேணால் போட்டுக்கலாம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. ம்
உப்பு பத்தலை, உப்பு லைட்டாக போடுவோம்.
லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். சரி, நீ இதேமாரி நீங்களும் செஞ்சு நல்லா காட்டு. இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. தேங்காய் சோறு, தேங்காய் சட்னி, தேங்காய் துவையல், தேங்காய் பருப்பி எல்லாமே செஞ்சுக்கோங்க.
தேங்காய் பருப்பி செய்யலாம், தேங்காய் கொழக்கட்டை செய்யலாம்.
ஆ என்ன அள்ளி விட்ற? இதுமாரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் என்ன, பாய்.
அப்புறம் இன்னொன்று இருக்குங்க, இன்னொரு ஐட்டம் இருக்குது.
அப்புறம் வந்து இதை எடுத்துக்க.
அப்படியே இந்த முந்திரி பருப்பு எடுத்து சாப்பிட்டு.
ஏன் அது வை, வீடியோ எடுக்கணும்ல இந்த ஆளை வச்சுக்கிட்டு. அப்புறம் இது எடுக்க.